பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தைகள் 12 முதல் 14 வரை. எண்ணிறந்த தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, என் குற்றங்கள் என் மீது கவிந்து என் பார்வையை மறைத்து கொண்டன. அவை என் தலை முடிகளை விட மிகுதியானவை. என் உள்ளம் தளர்ந்து என்னை கைவிட்டது. ஆண்டவரே, என்னை விடுவிக்க மனமிசைந்தருளும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். என் உயிரை பறிக்க தேடுவோர் அனைவரும் அவமானமும் குழப்பமும் அடையட்டும். என் கேட்டில் மகிழ்வுறுவோர் தலை குனிந்து பின்னடையட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான பொன்னான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்களுடைய உள்ளத்திலே ஒரு பேர் ஆர்வம் கடந்து வருகின்றது, ஒரு புதிய நம்பிக்கை கடந்து வருகிறது சுவாமி. ஏனென்றால் அதிகாலையிலே நீர் எங்களோடு பேசுகின்றீர். உமது மன்றாட்டை நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய மன்றாட்டை நீர் கேட்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் பொறுமையுடன் காத்திருக்கின்றீர். எப்பொழுதும் எங்கள் சார்பாக நின்று நீர் செயலாற்றுகின்றீரே. எங்களுக்கு துணை செய்ய விரைந்து வருகின்றீரே. எங்களுக்கு துணையாய் இருக்கின்றீரே. ஆண்டவரே, எப்பொழுதும் உமது நாமம் மகிமைப்படும்படியாக வாழக்கூடிய பிள்ளைகளோடு தொடர்ந்து இருந்து அவர்களுடைய மகிழ்ச்சியிலும் நீர் பங்கு கொள்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, உம்மை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, கலை மான்கள் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பதை போல ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுடைய நெஞ்சமும் எங்களுடைய உயிரும் எங்களுடைய ஆற்றலும் எங்களுடைய செயல்களும் எங்களுடைய பார்வையும் எங்களுடைய சிந்தனையும் ஆண்டவரே உமக்காக ஏங்கி தவிக்கிறது சுவாமி. ஏனென்றால் நாங்கள் பாவிகள், நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் உயிரோடு வாழ வேண்டுமே என்றால் ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்களுக்கு தேவை. உம்மை மட்டுமே நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நாங்கள் படுக்கையில் இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஏளனத்தை எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் சேர்த்து இருக்கின்றோம். எங்களுடைய குடி வெறியின் நிமித்தம் எங்களுடைய குடும்பத்திற்கு கெட்ட பேரை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய செயல்களின் நிமித்தம் ஆண்டவரே வெட்கி தலை குனிந்து அலைந்திருக்கின்றோம். தீயது பேசி அலைந்து திரிந்திருக்கின்றோம். மற்றவர்களை பழித்து பேசி இருக்கின்றோம். மற்றவர்களுடைய பெயர்கள் கெட்டு போகும்படியாக நாங்கள் இந்த உலகத்திலே நய வஞ்சகத்தோடும் இருந்து இருக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் மீது மனம் இறங்குகின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு எங்களுடைய பாவங்களை சுட்டி காண்பித்து நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுக்கு நீர் ஆதரவு தருகின்றீர். இந்த நேரத்திலே உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை அழித்துவிட சாத்தான் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக முறை விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நடக்க முடியாமல் நாங்கள் வாழ்கின்றோம் சுவாமி. பலவீனத்தோடு இருக்கின்றோம், பலத்தை இழந்து போய் இருக்கின்றோம். குற்றத்திற்கு மேல் குற்றம் சுமத்தப்பட்டு எதற்குடா அந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை விடுவிக்க மனம் இசைந்தருளும். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் தகப்பனே. யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். யார் யாரெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் உடன்பட்டு எங்களை அழித்துவிட வேண்டும் என்று பார்க்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. இதுவரை நாங்கள் தோல்வியாய் இந்த உலகத்தில் வாழ்ந்தது போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மை மட்டுமே நம்பியிருக்கின்றோம். நீர் மட்டுமே வெற்றி வீரராய் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றீர். ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்றும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு எதிராய் செயல்படுகிறவர்கள் கூட சொல்ல வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் இரவும் பகலும் எங்களுடைய கண்ணீரே எங்களுக்கு உணவாய் மாறி இருந்தது. எங்களுடைய கவலைகள் மட்டுமே எங்களை அழுத்தி கொண்டு இருந்தன. ஏனென்றால் நாங்கள் உம்மை மறந்து இருந்தோம். நாங்கள் உம்மீது உம்மோடு கொண்டிருந்த உடன்படிக்கை மீறி இருந்தோம் தகப்பனே. இந்த நேரத்திலே நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது வாழக்கூடிய நாட்களிலே உமது பிள்ளைகளாய் இருக்கவும், உமது மகனாக மகளாக இருக்கவும், உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் நீரே எங்களுக்கு ஆற்றலாய் இருக்கின்றீர். நீர் ஒரு நாளும் எங்களை ஒதுக்கி தள்ளிவிட மாட்டீர். ஆண்டவரே, நாங்கள் எதிரிகளால் ஒடுக்கப்பட்டாலும், நாங்கள் துயருடன் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய துயரை எடுத்து மாற்றி இறை பற்றில்லாதவர்களோடு சேர்த்து விடாதபடி எப்பொழுதும் தகப்பனே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக கடந்து வந்து உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே மகிழ்ச்சியோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே உமது பாதங்களை உறுதியாக பற்றி கொண்டு உம்மை நோக்கி செபிக்கின்றோம் அப்பா. விழா காலங்களில் கூட்டத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கின்றதோ, பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு விழாவை கொண்டாட கோயிலுக்கு வருகிறார்களோ, அதே போல் தகப்பனே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றது.
எங்களை வெறுப்பவர்கள் வெட்கம் முரட்டும் சுவாமி. எங்களை அழித்துவிட தேடுகிறவர்கள் இந்த நாளிலே எங்கள் திருமுன் இல்லாதபடி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து நல்லதொரு வாழ்க்கை வாழ அவர்களையும் நீர் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இதோ இந்த நாளிலே அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து ஆண்டவரே பாவ அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றம் வராதாம், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வராதாம், என்னுடைய குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்காதாம், என்னுடைய பிள்ளைகள் என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டார்களாம், ஏன் என்னுடைய குடும்பம் முழுவதும் அவமானத்தில் இருக்கிறது, ஏன் ஒவ்வொருவரும் என்னுடைய குடும்பத்தை பற்றி பழி சொல்லுகிறார்கள், நான் மனம் உடைந்து போய் இருக்கிறேனே, எதை தொட்டாலும் சாபமாய் இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கையிலும் தொழிலிலும் எந்த ஒரு லாபமும் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடுவீராக. ஆண்டவரே, உமது வல கையும் உமது புயமும் ஆண்டவரே உமது முகத்தின் ஒளியும் அவர்களுக்கு வெற்றியையும் மன பாரத்தையும் நீக்கி அவர்களுக்கு சந்தோஷத்தையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, கேன்சர் நோயினாலும் ஆண்டவரே எய்ட்ஸ் நோயினாலும் அநேக மக்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லோருமே தகப்பனே சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு மருந்தை கண்டுபிடித்து மக்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மக்களை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நோய்கள் குணமாக்கப்பட வேண்டுமாயும், மரண படுக்கையில் இருக்கக்கூடியவர்களின் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும், ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவர் தாம் உதவி செய்தார் என்று விசுவாச அறிக்கையிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளை நீர் தொட்டு கொண்டிருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து நோய்களிலிருந்து விடுதலையை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாளிலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயை, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியை தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.